வெளி தேசங்களில் பிரயாணம் செய்து வந்த விக்ரமாதித்தன் ஒரு நகரத்திற்கு வந்து சேர்ந்தான். அந்நகரத்தின் அருகே தெளிந்த நீரோடையை உடைய நதி ஒன்று ஓடுகின்றது. நதிக்கரையிலே கனி வர்க்கங்களை கொடுக்கும் மரங்களும் மணம் கமழும் வாசனை புஷ்பங்களை உடைய செடி கொடிகளும் நிறைந்த வனம் இருந்தது. வனத்தின் மத்தியிலே அழகிய ஆலயம் ஒன்று எழுப்ப பெற்றிருந்தது. ஆலயத்தை கண்ணுற்ற அரசனுக்கு அக்கோயிலில் எழுந்தருளியிருக்கும் தெய்வத்தை வழிபட விருப்பம் உண்டாயிற்று. நதியிலே இறங்கி ஸ்நானம் செய்து ஈரம் சொட்டும் துணிகளுடன் கோயிலுக்கு சென்று பகவானை வழிபட்டான். பிறகு வெளியே வந்து மண்டபத்தில் சிரமம் தீர உட்கார்ந்தான். அப்போது 4 வழிப்போக்கர்கள் அங்கு வந்தனர். அவர்களும் கோயிலுக்குள் சென்று ஆண்டவனை தரிசித்துவிட்டு வெளியே வந்து மண்டபத்தில் உட்கார்ந்தனர். அவர்களை பார்த்த அரசன் அருகில் நெருங்கி விசாரித்தான். ஐயா, நீங்கள் பிரயாணத்தின் ஊடே எத்தனையோ ஊர்களையும் நகரங்களையும் கடந்து வந்திருக்க வேண்டும். வரும் வழியில் அநேக அதிசயங்களையும் கண்ணுற்றிருக்கலாம். அவைகளை எனக்கும் சொல்லுங்கள், நான் கேட்டு ஆனந்திக்கிறேன் என்றான் விக்ரமாதித்தன். சுவாமி, நாங்கள் ஓரிடத்தில் அதிசயம் ஒன்று காண நேர்ந்தது. ஆனால் உயிர் தப்பினால் போதுமென்று நாங்கள் தலை தெறிக்க ஓடி வந்துவிட்டோம்.